அண்ணா இது என்னது?
நான்வெஜ் குழம்பு.
அடா சாமி அண்ணா சரிண்ணா, உங்களுக்கு அரும்பாக்கியம் பரி பரிமாறது அண்ணனுக்கு பரிமாறது உங்களுக்கு அப்படியே ஒரு வாய்ப்புண்ணா. ஆஹா, மாதா பிதா குரு அதுக்கிறது அண்ணனா. ரைட்டு, நம்ம தெய்வம். ரைட் ரைட் ரைட். எனக்கு வந்து இது இல்லை, அண்ணன் தான் எனக்கு அண்ணன் தான். இது ரொம்ப இருக்குது.
சப்பாத்தி யாராவது ஆம்லெட் யாருக்கு வேணுமா?
சப்பாத்தி எனக்கு வந்துடுவீங்கண்ணா. சைவ குருமா.
வேண்டாம், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். சப்பாத்தி உங்களுக்கு போய் ஒரு ஆம்லெட் ரெண்டு கலக்கி.
இரவு நேரத்தில் ஒரு பாதுகாப்பான பயணம்ங்கிறது தனி சந்தோஷம் தானுங்க. அப்படித்தாங்க நம்ம அண்ணங்களோட தம்பிகளோட பயணம் பண்ணி ஒரு சினிமாவை பார்த்துட்டு அப்படியே வந்து திருப்திகரமாக சாப்பிட்டு வந்து ஒரு பயண வீடியோவை தான் பதிவு பண்ணியிருக்கிறோம். மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. குறிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. வாங்க, அருமையான ஒரு ட்ராவல் பண்ணலாமுங்க. வணக்கம்ங்க. தைப்பொங்கலை எல்லாம் அவங்கவுங்க ஊர்ல சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. திருப்பூர்மாவட்டம் காங்கேயத்துல ஆனந்தா சினிமாஸ். இதுக்கு முன்னாடி நான் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் பார்க்கறேங்க. தேட்டர் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. நம்ம திண்ணை விருந்து சாப்பிட்டு இருக்கும்போது முடிவு பண்ணோம், பொங்கலை வந்து இந்த மாதிரி ஆனந்தா போய் சிறப்பாக கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சுந்தர் சி சார் டைரக்ஷன்ல வந்த படம் எல்லா படமே சூப்பரா இருக்கும், காமெடியா இருக்கு. மதகஜராஜாவை நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே எதிர்பார்க்குறேங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்தாலும் படம் ஜம்முன்னு இருக்கு, சூப்பரா இருந்தாங்க. இந்த தேட்டர் சூப்பரா இருக்கு. நம்ம ஊர்ல எல்லாம் சொன்னாங்க, நான் வந்து ஆனந்தா சினிமாஸ் வந்து புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி புக் பண்ணுங்க. ஏழு முப்பது ஷோக்கு நம்ம புக் பண்ணியிருக்கோங்க. வந்தோம். அந்த டிராவலிங் தான் நம்ம வீடியோ பதிவு பண்றோம். தொடர்ந்து Erode Nantha's Vlogல இந்த மாதிரி நம்ம கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள், சினிமா தேட்டர் வந்து கோயில் இருந்து சுற்றுலா தலங்கள் வந்து தொடர்ந்து நம்ம வந்து சாப்பாடு ரிவ்யூ வந்து பதிவு பண்ணிட்டு வர்றோங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. ஃபேஸ்புக் பேஜ் எல்லாம் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மதகஜராஜா ஆனந்த்சினிமாஸ் இரவு ஏழு முப்பது காட்சி பார்க்கலாம். சுரேஷ் வரணும். சுரேஷ் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் வந்துட்டானா?
வந்துட்டேன்.
இல்லைன்னா
போறேன் சேர சேகரமா வர அப்படி சேர வர அஞ்சாயிரம் கேட்கறாங்க. யாரை கேட்ட
ஏன்னா சினிமாக்கு தானே போறா,
சேகரமா வர அப்படி சேர வர அப்படி இங்கதான் இருக்கிறாப்புல லீவுல இருக்கிறாப்புல சொல்லி
அப்படிதான் நினைப்பாங்க. ஆ ரைட்டா, அண்ணன் பார்த்துக்கிட்டாரு. என்ன வந்தாரு? ஏங்கண்ணா
அண்ணனை கூட்டிட்டு போயிடுறேன்.
சினிமாவுக்கு போயிட்டு வரேன்.
சொன்னேன் அப்படியே நீ
ஆ நீ தான் நீ வா. ஆ வீடியோ எடுத்துட்டு வரோம். வண்டி நான் ஓட்டி அப்புறம் வீடியோ எடுக்கிறேன். மச்சான் உத்தரவு வாங்கிக்கிறேன் மச்சான். ஆ சரி மச்சான், சரி மச்சான்.
ஏன் அண்ணன் வரல? அண்ணன் வரல.
அண்ணன் எங்க வர நீங்க இன்னொரு மட்டும் கூட அண்ணன் வந்துருவாங்க. அண்ணன் யூத்து, நீங்க அதுக்கெல்லாம் அசரவாள் கிடையாது. போ சரி போ அப்படின்னு வண்டி வந்து ஏறிடுவாங்க. பாத்தீங்களா?
ஏதோ சாமான வாங்கியா சொல்லியிருக்கிறாங்க.
அது நான் எங்கப்பா வந்து படம் பார்க்கணும்னு சொன்னா வந்து படுத்து தூங்கிடுவாங்க. ஆனா வர மாட்டேன்னு என்னைக்கு சொல்ல மாட்டாங்க. எங்க டெல்லி வரைக்கும் காஷ்மீர் வரைக்கும் கூட்டி போகலாம், அது பிரச்சனை இல்லை மச்சான்.
சுரேஷ்காக நாமளும் கரும் பருண்டாசி போட்டு வந்துருக்கலாம். அவனும் பருண்டாசி டிஷர்ட்டை போட்டு நாமளும் டவுசரே போட்டுக்கலாம்.
மாமா மாமா வண்டி அங்கே நிறுத்திக்கலையாண்ணா?
இல்லை
வெங்கடேஷ்.
ஆ ஆ இன்ஜினியரா?
அப்போ இன்ஜினியர் இன்ஜினியர் தானப்பா. அட நீ இன்ஜினியர் தானா? அட நீதான் இன்ஜினியர். அட சரி சரி,
ஆ நான் மாஸ்டர் டிகிரி, அவன் யூஜி தான் படிச்சிருக்கிறேன். அவன் எம் முன்னாடியே நீங்கள் அவனை வந்து இன்ஜினியர்னா அப்போ நானு ஆ ஆ
நீ இன்ஜினியரு, நீ அதாவது சிவில் தானே.
நாளை காலை ரிலீஸ் அண்ணா போலாமா? மாப்பிள்ளை
இந்தா வரேங்க.
மாப்பிள்ளை நாடு போடுற சட்டை நீ.
அண்ணா நான் தாமரை சட்டையா?
ஆமா, மாப்பிள்ளை நாடா இல்லை போடுற சட்டை நீ.
அடா சாமி தம்பி எப்படிடா சட்டை எப்படி அப்பாவுது? ஆ போன டூர்ல போன டூர்ல எடுத்தாச்சு, இந்த டூர்ல சட்டை போட்டாச்சு. போல. ஏண்ணா சேகரண்ணா கேம் சேஞ்சர் பாட்டிங்களாண்ணா?
சுரேஷ் கேட்டு எதுக்கு இவ்வளவு அவசரம் கேட்டீங்க?
நான் பார்த்தேன் கேம் சேஞ்சர் பார்த்தேன்.
பாட்டிங்களா?
எதுக்கு இவ்வளவு அவசரம்?
இது மதகஜராஜா இன்னைக்கு தானா?
அது பார்க்கல பண்ணா.
அங்க ஆபீஸ்ல கிளம்புறப்ப ரேடியோ
அப்புறம் எங்கே போனீங்க? மூணு மணிக்கு இங்கே கிளம்பி வடக்கு போனீங்க வேகமா?
நேற்று அத்தை பாட்டலான்னு போனான். ரெண்டு
அட
அட ஐயோ,
மூணு மாசம் ஆச்சு போய் பார்த்து.
ஓ சரி சரி சரி, அத்தை பார்க்க போனீங்களா?
கோயம்புத்தூர் இருந்தியா?
ஆ
சரி சரி சரி.
கோயம்புத்தூர்ல இருந்து பையன் படத்துக்காகவே அவ்வளவு வேகமா வந்திருக்கிறான் பாரு.
கோயம்புத்தூர்
ஏப்பா இன்னைக்கு டியூட்டியா போனையா?
ஆமா, ஆபீஸ் போயிட்டு வந்துருக்கு.
ஆபீஸ் போயிட்டு வந்ததா?
காங்கேயத்துல இருந்து வந்துருக்குது.
இப்போ டீ எங்க சாப்பிடுறது? எத்தனை மணிக்கு ஷோ?
அண்ணா
எத்தனை மணிக்கு
டீயா?
ஆ அண்ணா
டீ எல்லாம் வேண்டாம், டீ இது மட்டும் தான்.
ஆமா, அரை மணி நேரத்துல போயிருங்க. நேரம் இருக்கு, இன்னொரு அரை மணி
நைட்டு டிஃபன் சாப்பிட்டுக்கலாம்ல?
டிஃபன் சாப்பிடல.
நேரம் இருக்கு.
நைட் டிஃபன் சாப்பிட்டுக்கலாம்.
டீ எது?
இந்த டீ அங்கே தான் போய் சாப்பிட்றது இல்லையா? உங்களுக்கு வெள்ளை வேட்டிக்கு அந்த சட்டைக்கு
எங்க கோயிலுக்கான இடம் ஃபர்ஸ்ட் கோயில் சட்டையாட்டு கோயில் சட்டையாட்டு போடுறேன் அப்படின்னு.
பாருங்க. அப்ப மெச்சூரிட்டியா இருக்குதுல்ல எப்படி பார்த்தாலும் இல்லையா? ஏங்கண்ணா இதுதாங்கண்ணா கலர்ஃபுல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. ஏங்கண்ணா
இதெல்லாம் நீங்க ஒன்னா போய் எடுத்ததா?
இது வந்து யாரு நண்பி செலக்ட் பண்ணதா?
அன்னைக்கு போய் ஒன்னா போய் எடுத்து எவ்வளோ கலர்
கோயிலுக்கு இது போவில பச்சை வேட்டி இதையும் போட
போன போன டூரில் எடுத்தது.
அதுக்கு நீ பல்லடம் போய் போயிருவியா?
ஆமா ஆமாங்க.
போகிற காய்கறி செம்ம கூட்டம்.
ஏன் இது உனக்கு சரவணம்பட்டி இது இப்படி வர வேண்டியதானே? சித்ரா வந்து இப்படி
ஒரு நாலு வழி பாதை
என்ன அதுல
இன்னும் ரெடி ஆகல.
அப்படியே வர்றேன். இது அந்த சூலூர் பிரிவுல இருந்து ஒரு மணி நேரத்துல வந்துருவேன்.
ம்
ஆனா அங்கிருந்து சூலூர் பிரிவு வர்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுது.
சொசைட்டில இன்னைக்கு தானே
அந்த நான் இதுக்கு முன்னாடி
நீ
என்ன? ஏன்னா வழினா என்ன இப்ப சுரேஷ் இப்படி வருவானது, சுரேஷ் இப்படி வருவானது, நாமளும் பரமுடா டி ஷர்ட்லயும் வந்திருக்கலாம்
சொசைட்டி உங்க வண்டி பார்த்து காணா
எல்லாருமே பெருமுடாசில் வந்திருக்கலாம்.
வந்திருக்கலாம். இனிமேல அப்படித்தானே போகணும்.
படத்துக்கு அப்படித்தானே போகணும்.
அவன் படத்துக்கு அப்படித்தான் போகணும். அத்தை கொஞ்சம் ஏமாந்துட்டு போறான். நீ முதல்ல சொல்லியிருந்திருக்கணும் காஸ்டியூம்.
நான் இப்படி சென்னையில் இப்படிதான் போவேன்.
தானே வரணும் அண்ணா. வேற ஏதாவது கல்யாணம் தான் பாருங்கண்ணா, ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு அப்படி போயிருவோம். டி ஷர்ட்டு இப்போ வந்தாச்சுங்கண்ணா. இப்போ அவங்க அந்த ரவுண்டான சுற்றி வரலாங்கண்ணா. தேட்டர் பேர் ஆனந்தானுப்பா, ஆனந்த் சினிமாஸ்.
ஆனந்த் சினிமாஸ்.
லேட் பண்ணிக்கலாமா?
இல்ல இதுல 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 இல்ல சரி சரி
ஒரு தேட்டரா
மேட்டுப்பாளையம் ஊட்டி நூற்றி முப்பத்தஞ்சு, அவினாசி நாற்பத்தொம்போது, சத்தியமங்கலம் எழுபத்தொம்போது.
பார்த்து பார்த்து பார்த்து.
ஏன்னா ஊட்டி நூற்றி முப்பத்தொம்போதே போடுறது.
எவ்வளோ சோவு
ஆ
இன்னும் அந்த பக்கம் ரெண்டு மூணு இருக்கு.
போயிடலாமா?
போயிட்டு தான் வருமா ஊட்டி ரூம்?
தங்களுக்கு நம்ம ரூம் இருக்குது.
அண்ணா ஊட்டி நூற்றி முப்பத்தொம்போது அண்ணா போகலாங்கிறாருண்ணா. போயிட்டு வந்து ஊட்டி ரூம் இருக்குது. படத்தை படத்தை போல நூற்றி முப்பது தான். நான் நாலு மணி நேரத்துக்கு மூணு மணி நேரத்துக்கு போயிடலாம்.
ஆ பங்களா இருக்குது.
நம்மளது பங்களா இருக்குது.
அப்புறம் என்ன, இதெல்லாம் யூஸ் பண்ணி இந்த பொங்கல் லீவாக போயிருந்துருக்கலாம் நாம.
ஓ இதுதானா?
ஆ இதுதான்
அப்போ வந்திருக்கலாமே அப்படியே.
எப்படி இருக்கு?
உள்ளூர் அண்ணன் சொன்னார்.
சாப்பிட்றதுக்கு அண்ணன் சொன்னால அன்னைக்கு ம்
சரி அண்ணா, நீங்கள் டே இதில் பேக்கரியில் ஏற்றுங்க. சுரேஷ் உட்காந்து நீங்கள் பக்கம் போயிரு, நீங்கள் தான் அப்படியே அப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆமாம் ஆமாம். என்ன எங்கே நம்ம ஊர்லேருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தானுங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு மணி நேரத்தில் வந்துட்டோமுங்க. பெரும்பாலும் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா படத்துக்கு ஆனந்தாஸ்க்கு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேட்டரு நல்லா ஜம்முன்னு வடிவமைச்சிருக்கிறாங்க. மதகஜராஜாவுக்கு வந்திருக்கிறோமுங்க. படம் சூப்பராக இருக்குனாங்க. ஏழு முப்பது காட்சிங்க. படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தேட்டர் சூப்பராக இருக்குதுங்க. இது எனக்கு ரெண்டாவது படமுங்க. முதலே சொன்ன மாதிரி மஞ்சுமல் பாய்ஸ் முதலே படம் பார்த்தோமுங்க. தேட்டர் கேன்டீன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. லைட்டிங் சூப்பராக இருக்குதுங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா மதகஜராஜா வந்து கொஞ்சம் லேட்டாக வந்தாலுங்க சுந்தர் சி சார் டைரக்ஷனில் சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஷால் சார் இருந்து சந்தானம் சார்லேருந்து எல்லாமே ரமேஷ் சார் எல்லாமே வரலட்சுமி மேடம் அவங்க அஞ்சலி எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு வகையான காமெடி, செகண்ட் ஹாஃப் ஒரு வகையான காமெடி. தேட்டரே குலுங்கி குலுங்கி சிரிச்சதுன்னா பார்த்தீங்களா, ஒரு மனிதரை சிரிக்க வைக்கிறது பெரிய விஷயம். அதுலேயும் குலுங்கி குலுங்கி சிரிக்க வைக்கிறது பெரிய விஷயங்க. தேட்டர் ஃபுல்லாகவே எல்லாமே ஃபேமிலியாக குடும்பம் குடும்பமாக படத்துக்கு வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. படமும் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப காமெடியாக இருந்தது. குடும்பம் குடும்பமாக படத்துக்கு வந்து குடும்பத்தோடு வந்து அவ்வளோ கைகட்டி சிரிச்சிட்டு போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த படத்தை நாம் நம்ம ஊர்லேருந்து நம்ம அண்ணங்களோட தம்பிகளோட போய் பார்த்தது அதை விட இன்னொரு சந்தோஷமுங்க. இந்த படத்தை தேட்டரில் குடும்பத்தோடு போய் பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான படமுங்க. என்னதான் வேலை வெட்டி நம்ம பிஸியாக இருந்தாலும் கூட குறிப்பிட்ட நாளில் ஒரு நாள் ஒதுக்கி இந்த மாதிரி தேட்டரில் போய் நம்ம குடும்பத்தோட சொந்தங்களோட உறவுகளோட படம் பார்க்குறதுங்கிறது அலாதிய பிரிவுங்க. கண்டிப்பாக படம் பார்க்குறதுக்கான நேரம் ஒதுக்கி இந்த மாதிரி படங்களை தேட்டரில் போய் பாருங்கள். ஆ நீங்கள் என்ன சொன்னீங்க? பரோட்டாவா? நீ நீ மா தம்பிக்கு பரோட்டாவா? ரைட். அண்ணா அண்ணா உங்களுக்கு
சரி வாங்க.
அப்பா போரு அண்ணா பரோட்டா அண்ணன் அண்ணனுக்கு வைங்க. அண்ணா உங்களுக்கு எத்தனை பரோட்டாண்ணா? ரெண்டு புரோட்டா. ஆ சொல்ல சொன்னாங்க சொன்னேன். ரைட் பேசி வந்து ரெண்டு பரோட்டா உங்களுக்கு போதுமா?
தலைவலிச்சுன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
வா. ஆ
சுடுதண்ணி கேட்டோம்.
அண்ணா எனக்கு சப்பாத்தி.
இங்கே அசைவ நல்லா இருக்குன்னு போட்டுருக்கு. மாமா வந்தாங்க.
குடும்பம் நீங்க இதே மாதிரி கேட்டு வைங்க. சட்னி இருக்காப்பா?
அண்ணா சட்னி கொடுங்கண்ணா. அண்ணா நான்வெஜ், அண்ணா நான்வெஜ்க்காக வெயிட்டிங்க. இது என்னது?
நான்வெஜ் குழம்பு.
அடா சாமி அண்ணா சரிண்ணா, உங்களுக்கு அரும்பாக்கியா பரி பரிமாறுறது அண்ணனுக்கு பரிமாறுறது உங்களுக்கு அப்படியே ஒரு வாய்ப்புண்ணா. ஆஹா, மாதா பிதா குரு அதுக்கிறது அண்ணனா.
நமக்கு தெய்வம்.
ரைட் ரைட் ரைட். எனக்கு வந்து எது இல்லை, அண்ணன் தான் எனக்கு. அண்ணன் தான் இது ரொம்ப இருக்குது.
சப்பாத்தி யாராவது
சப்பாத்தி எனக்கு அங்கே வைங்கண்ணா.
ஆம்லெட் அது வேணுமா?
சைவ குருமா
வேண்டாம், வாங்க வாங்கிக்கலாம்.
கலகி போய்
சப்பாத்தி கொடுந்தா
ஒரு ஆம்லெட்டு ரெண்டு கலக்கி.
எனக்கு சைவ
பார்த்து இரு.
சட்னி வைக்கலாமா? இன்னும் கொஞ்சம் சட்னி வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் கலக்கியா தம்பி போதுமா? நாம் நல்லா திருப்திகரமாக சாப்பிட்டுருக்கிற ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சோழா ஹோட்டலுங்க. திருப்பூர் மாவட்டம்ங்க, முத்தூரில் இருக்குங்க ஹோட்டலு. நம்ம படம் முடிஞ்சிட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே வந்தோமுங்க. வந்தாலும் கூட நம்ம சப்பாத்தி, நம்ம கேட்ட சப்பாத்தி, புரோட்டா, ஆம்லெட்டு, ஆஃப் ஆயிலு, குருமா, குறிப்பாக நாம் வெஜ்ஜு குருமா, என்வி குருமா எல்லாமே சூப்பராக தரமாக இருந்ததுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதே மாதிரி சட்னி சாம்பார் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா தெற்க வெள்ளை கோயில், தாராபுரம் போகிறதுனா அந்த வழியாக போ முத்தூர் போகும்போது சோழா ஹோட்டலில் போகும்போதோ வரும்போதோ சாப்பிட்றது முதலேருந்தே சாப்பிட்றது வழக்கமுங்க. நல்லா மத்தியானம் சாப்பாட்டுலேருந்து எல்லாமே உங்களுக்கு எல்லா உணவுமே நல்லா ஜம்முன்னு இருக்குமுங்க. அதனால் நம்ம அவ்வளோ காங்கேயத்துலேருந்து படம் பார்த்துட்டு முத்தூர் வந்து சோழா ஹோட்டல் நாற்றுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சாப்பிட்டோமுங்க. நம்ம Erode Nantha's Vlogங்க. ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, யூடியூப்பு ரெண்டுமே வந்து லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம போ பதிவு பண்ணுற ஒவ்வொரு வீடியோக்களுமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிடுங்க. என்னென்னா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் அதே மாதிரி பிஸியாக இருப்பீங்க. பிஸியாக இருக்கும்போது ஃப்ரீயாக இருக்கும்போது அப்பப்போ நம்ம சேனல் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்டாக நம்ம பயணம் பண்ண பயண வீடியோக்கள் நிறையா பண்ணும்போது இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஹோட்டலில் சாப்பிட்டோம், மதகஜராஜா படம் எப்படி இருந்தது, தேட்ரு ஆனந்தா சினிமா தேட்டர் எப்படி இருந்தது அப்படிங்கிற இந்த மாதிரி ரிவ்யூக்களும் தொடர்ந்து நம்ம வந்து உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனலாகவும் இருக்குது, ஒரு நல்ல மெசேஜ் சேனலாகவும் இருக்குமுங்க. குறிப்பாக நம்ம கொங்கு மண்டலத்தில் முதலே சொன்ன மாதிரி தான் கொங்கு மண்டலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தொடர்ந்து நாம் வந்து பதிவு பண்ணலாம்னு இருக்கிறோம். அதுக்கு உங்களுக்கு உங்களுடைய முழு ஆதரவு தேவைங்க. பார்த்துட்டு வீடியோ நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணினீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிங்க. குறிப்பாக முடிஞ்சால் ஸ்டேட்டஸ் வைங்க. நீங்கள் எங்கேயோ ஒரு பக்கம் ஸ்டேட்டஸ் வைக்கிறது நம்மளோட சேனல் வளர்ச்சிக்கு பயனுள்ளதாக இருக்குது, நாலு பேர்த்துக்கு ரீச் ஆகுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோவை நம்ம சேனல் பார்க்கலாம். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேனுங்க. நன்றி, வணக்கமுங்க.